பரோட்டாக்கு இப்படி தான் மாவு குழைக்க வேண்டும். பார்த்து கொண்டே இருங்கள் பரோட்டா மாவு எப்படி குழைக்கிறாருன்னு. தண்ணி குறைந்ததுனால நல்ல தண்ணி ஊற்றி குழைக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், மாவு குழைச்சி முடிச்சாச்சு. இனி உருண்டை பிடிச்ச பிறகு காமிக்கிறேன். இப்படி தான் தேய்க்கணும். மாவை தேய்ச்சி உருட்டி பெரட்டி எடுக்கணும்.
30 பரோட்டா குறவு இல்லைடா. அடுத்து படுக்க.
இப்படி தான் மாவை பிடித்து பிடித்து உருண்டையாக ஆக்க வேண்டும் பரோட்டாக்கு. இந்த உருண்டை ஆகிட்டு ஒரு 15 நிமிஷம் இந்த உருண்டை வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பரோட்டா நன்றாக வீச தோணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் இப்படி எண்ணெய் டால்டா போட்டு விரவி ஒரு 5 நிமிஷம் வைக்க வேண்டும். இப்படி தான் எண்ணெய் ஊற்றணும். அதுக்கப்புறம் மைதாவை மேலோடி கொஞ்சமாக தூத்தி அடுத்து ஒரு பெரட்டு பெரட்டி வைக்கணும். இப்போ மாஸ்டர் பெரட்டுவார் பாருங்கள். மைதாவை அவர் எப்படி பெரட்டுறான்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் பரோட்டா ரெடியாக தயாராகும். 30 நிமிஷத்தில் ருசியான பரோட்டா ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாஸ்டர் எப்படி பரோட்டா வீசி அடிக்கணும்னு சொல்லி காமிச்சு தருவார் பாருங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி தான் வீசி அடிக்கணும் மாஸ்டர். ஆனால் கிழிந்து விட்டது மாஸ்டர். அதுக்கப்புறம் வெட்டி இப்படி உருண்டை சுற்றி வைத்து, ஆனால் லேடிஸுக்கு வேறொரு உதவிப்படி பரோட்டா வீசலாம். அது எப்படின்னு இப்போ சொல்லித்தாரேன் பாருங்கள். வீட்டில் லேடிஸ் தயவாக எப்படி உங்களால் இப்படி வீச முடிய விட்டால் உங்களுக்கு எப்படி வீசணும் என்று சொல்லித்தாரேன்.
மாவை தடவி இந்த மாதிரி வீசணும். உங்களுக்கு எப்படி பிடித்திருக்கிறதோ அப்படி நீங்கள் சுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் பரோட்டா தட்டி போட வேண்டும். இந்த கலர் கோல்டன் கலர் வந்த உடனே பரோட்டாவை திருப்பி போட்டுங்க. அப்போ பரோட்டா வெந்துட்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி சிவப்பு கலர் ஆகிட்டு வரணும்.
നല്ല கம்மா உண்டு.